நேற்றைய தினம் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகர மீது ஆறு வழக்குகள் இருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் இன்று அறிவித்துள்ளார். இதே நேரம் இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஆனந்தன் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தங்களை கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் அவ்வாறு கொலை செய்யப்பட்டால் நான் பேயாக உங்களை பின்தொடர்வேன் என்று பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு ஒரு எச்சரிக்கையை சாமர சம்பத் இன்றைய தினம் விடுத்திருந்தார். இவ்வாறு இன்றைய தினம் நாட்டில் பதிவாகிய முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தம்மை படுகொலை செய்ய வந்துள்ள திட்டம் தொடர்பில் முன்கூட்டியே அறிந்த லசந்த விக்ரமசேகர கடிதம் ஒன்றில் சிக்கிய முக்கிய தகவல்கள். எதற்கும் பயமில்லை, என்னை கொலை செய்தால் பேயாக வந்து பழிவாங்குவேன், சபையில் அதிரடி காட்டிய சாமர சம்பத். சிறப்பு பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்படவுள்ள நாடாளுமன்றம், சபையில் சபாநாயகர் வெளியிட்ட அறிவிப்பு. இஷாரா விசாரணையில் சிக்கிய ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குற்றவாளி.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
நேற்றைய தினம் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர மீது ஆறு வழக்குகள் இருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் இன்றைய தினம் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்று அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகரவிற்கு பாதாள உலக குழுவினருடன் தொடர்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவல்களின் அடிப்படையில் அந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளுக்கு இடையில் ஏற்பட்ட சண்டையின் விளைவாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் இன்று தகவல் வெளியிட்டுள்ளார். அது மாத்திரம் அல்லாமல் இன்றைய தினம் உரையாற்றும் போது அவர் மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் லசந்த விக்ரமசிங்க மீது ஆறு வழக்குகள் இருப்பதாகவும் இவர் பாதாள உலக குழுவின் பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டு வரும் அரக்கட்டாவின் நண்பர் என்றும் கூறியிருக்கிறார். இதே நேரம் இவரை சுட்டு கொலை செய்த சந்தேக நபர்கள் தொடர்பில் உறுதியான தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் அந்த சந்தேக நபர்களை இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் கைது செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதே நேரம் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் தங்களுக்கு சார்பான ஒரு ஆட்சியை அமைப்பதற்கான திட்டத்தை தீட்டியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டமிட்ட கும்பல்களிடம் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இவர்களின் விசாரணைகளின் அடிப்படையில் அவர்களுடன் தொடர்பில் இருந்த அரசியல்வாதிகள் குறித்து நான் நாடாளுமன்றத்தில் அறிவிப்பேன் என்று பகிரங்கமாக பொது பாதுகாப்பு அமைச்சர் இன்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்.
வெலிகமை பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நேற்று இலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்டது. இதே நேரம் இன்றைய தினம் அவரால் எழுதப்பட்டதாக கூறப்படும் ஒரு கடிதம் தொடர்பான தகவல்கள் பரபரப்பாக பேசப்படுகிறது. அதாவது உயிரிழந்த லசந்த விக்ரமசேகர தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக ஏற்கனவே போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார் என்று தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த கடிதத்தில் தனக்கு பல பாதாள உலக குழுக்களிடம் இருந்து மிரட்டல்கள் விடுக்கப்பட்டதாக போலீஸ் மா அதிபருக்கு கடிதத்தில் எழுதியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வெலிகம பிரதேச சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் தற்போது தவிசாளராக கடமையாற்றி வருகிறேன் என்றும் அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு குறிப்பிட்டிருந்த அவர் தான் தவிசாளராக பதவி பிரமாணம் செய்ய முடியாத சந்தர்ப்பம் ஏற்படும் என்று சில குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல் வந்ததாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சமூக ஊடகங்கள் ஊடாகவும் தனக்கு உயிரச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் போலீசாரிடம் கூறியதாகவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்படி அவர் போலீசாரிடம் முறையிட்டதை தொடர்ந்து போலீசார் இந்த அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அவருக்கு அறிவுறுத்தியதாகவும் கூறியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவருக்கு தொடர்ச்சியாக உயிர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டது தெரிய வந்திருக்கிறது. இந்த கடிதத்தில் அவர் மேலும் ஒரு விடயத்தையும் கூறியிருக்கிறார். அதாவது உயர் நீதிமன்றத்திற்கு வருகை தரும்போது அல்லது பிரதேச சபையிலிருந்து வெளியேறும் போது அவரை கொலை செய்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததாக அவர் அந்த கடிதத்தில் கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. இதே நேரம் அவருக்கு பல பாதாள உலக குழுக்களிடமிருந்து வரப்படும் உயிர் அச்சுறுத்தல்கள் உண்மையானவை என்று நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கிடைத்ததாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. என்னை கொலை செய்தால் நான் உங்களை பேயாக தொடர்வேன் என்று சாமர சம்பத் பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் இன்றைய தினம் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் பல தகவல்களை இதன் போது கூறியிருந்தார். அதாவது, நீங்கள் எங்களை கொலை செய்ய முயற்சி செய்கிறீர்கள், அதனால்தான் எங்களுடைய பாதுகாப்புகள் பறிக்கப்பட்டுள்ளன. நாங்கள் அதற்கு பயப்பட போவதில்லை. நீங்களும் ஒரு பயங்கரவாதி தான், உங்களையும் பயங்கரவாதிகளின் பட்டியலில் தான் சேர்க்க வேண்டும். எங்களுக்கும் உங்களை பற்றி நிறைய விடயங்கள் தெரியும், ஆனால் நாங்கள் அதிகமாக பேசுவதில்லை, அதனால் அந்த விடயங்கள் வெளிவரவில்லை என்றும் கூறியிருக்கிறார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டவர். அவர் நேற்றைய தினம் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரை கொலை செய்தவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. ஆனால் நீங்கள் லசந்த விக்ரமசேகரவை பாதாள உலக குழுக்களின் பட்டியலில் சேர்த்து விட்டீர்கள். அப்படி செய்ய வேண்டாம். அவர் பற்றிய உண்மைகளை அறிந்த பிறகு அவர் பற்றி இவ்வாறு கதையுங்கள் என்றும் சாமர சம்பத் கூறியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் சாமர சம்பத் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு ஒரு சவால் விட்டிருக்கிறார். அதாவது, நீங்கள் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்தவர்களை கைது செய்யுங்கள். கைது செய்த பின்னர் அவர்களிடம் கேளுங்கள், இந்த கொலை பாதாள உலக குழுவுக்காக மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அப்போது நாங்கள் நம்புகிறோம் லசந்த விக்ரமசேகரவிற்கு பாதாள உலக குழுவுடன் தொடர்பு இருப்பதாக. அதை விடுத்து அவர் இறந்த பிறகு அவர் தொடர்பில் இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்க வேண்டாம். இவ்வாறு நீங்கள் அவரை பாதாள உலக குழுக்களுடன் சேர்த்து கதைப்பது அவருடைய குடும்பத்திற்கு மனவேதனையை அளிக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் சாமர சம்பத்திற்கும் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கடும் வாக்குவாதங்கள் இடம்பெற்றது. நாடாளுமன்றம் சிறப்பு பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் கூறியுள்ளார். அடுத்த மாதம் நான்கு, ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் இந்த சிறப்பு பாதுகாப்பு ஆய்வுகள் நடத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வறைகள், அலுமாரிகள் உட்பட முழு நாடாளுமன்ற கட்டிடமும் சிறப்பு பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். நவம்பர் மாதம் ஏழாம் திகதி நாடாளுமன்ற கட்டிடத்தின் உயர் பாதுகாப்பு பகுதிகளும் இந்த பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். அன்றைய தினம் விருந்தினர்களுக்கு மட்டுமே பொது கேலரியில் அனுமதி வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். விருந்தினர்களுக்கான அழைப்புதல்கள் நிதி அமைச்சினால் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். இதே நேரம் சிறப்பு பாதுகாப்பு திட்டம் நடைமுறையில் இருக்கும் வெள்ளிக்கிழமை அன்று நாடாளுமன்றத்திற்கு வருகை தரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களின் வாகன சாரதிகளுடன் வருகை தர வேண்டும் என்றும் ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். அன்றைய தினம் சிறப்பு போக்குவரத்து திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்களும் நாட்டை விட்டு கடல் வழியாக தப்பிச் செல்ல ஆனந்தன் என்பவரை உதவி செய்திருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது தகவல்கள் வெளியிட்டுள்ளது. அவர் உதவி செய்த ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் யார் என்பதை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்தில் இருந்து மீன்பிடி படகின் மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவி வழங்கிய ஆனந்தன் நேற்று முன்தினம் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கிளிநொச்சியில் உள்ள ஆனந்தனுக்கு சொந்தமான வீடொன்றில் மைக்ரோ வகை துப்பாக்கிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது தகவல் வெளியிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவிற்கு கடத்தும் வலையமைப்பின் பின்னணியில் பிரதான சூத்திரதாரியாக ஆனந்தன் செயற்பட்டு இருப்பதும் இந்த விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஆனந்தன் தொடர்பில் மேலும் ஒரு அதிர்ச்சி தகவலை கொழும்பு குற்றப்பிரிவு வெளியிட்டுள்ளது. அதாவது ஆனந்தன் தனது இரு தம்பிகளுடன் இணைந்தே இந்த மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வந்திருக்கிறது. கேரள கஞ்சா மோசடி தொடர்பில் அவர்கள் இருவரும் தற்போது போலீஸ் காவலில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த குழுக்களின் தலையீட்டால் பிரதான குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் வெளியாகி உள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது தகவல்களை வெளியிட்டுள்ளது.
இதே போன்ற பல முக்கிய செய்திகளை உள்ளடக்கிய செய்தி தொகுப்புடன் மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.